வணங்குகின்றேன் குருவே. குருவே, முதியோர் இல்லம் ஒரு கவிதை வடிவில் தாருங்களே. வணக்கம் சீடரே, வருக வருக வருக. இதோ அந்த கவிதை. அம்மாவும் அப்பாவும் தாங்கி நின்றார்கள் நீ அடியெடுத்து தடுமாறும் போது. இன்று வயது முதிர்வினால் அவர்கள் தடுமாறுகிறார்கள், ஏன் அவர்களை ஒதுக்குகின்றாய்? முதியோர் இல்லத்தின் கதவுகளுக்கு பின்னால் கண்ணீரோடு காத்திருக்கும் உயிர்கள். என் அன்பு மகன் வருவான் என்று கண்ணீரை அணை போடும் கண்கள்.
இனிய காலை வணக்கம்.
உனக்கு இந்நிலை வரக்கூடாது என்று ஆசை ஆசையாக கட்டிய வீட்டில் நீ, அவர்கள் எங்கே? என்னோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இனிய காலை வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்பாவையும் அம்மாவையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய தலையான கடமை. இல்லை என்றால் கடவுள் நம்மை கைவிட்டு விடுவார். நன்றி, வணக்கம்.